அன்பர்களே, உம்முடைய இனமே எனது இனம் என்று சொல்லி ரூத்து தனது மாமியார் நகோமியை விட்டுச் செல்லாமல் அவரோடு தங்குகிறார். கணவர் இறந்தவுடன் அவர் தாயை தனக்கு சுமை என கருதாமல் தன் கணவரை தனக்கு தந்த தெய்வம் என கருதுகிறார். தன் கணவரோ அல்லது மனைவியோ நல்ல பண்புகளோடு வாழ்வதற்கு அவர்களை சிறு வயதில் பயிற்றுவித்த பெற்றோர்தான் காரணம் என்பதை மறந்து அவர்களை வெறுப்பது நம் துணைவரின் நற்பண்புகளை அவமதிப்பதாகும். உன் பெற்றோரை என் பெற்றோரைப் போல கவனிக்கிறேன், அவர்களின் குறைகளோடு ஏற்றுக்கொள்கிறேன் என சொல்வது நமது கணவர் அல்லது மனைவியிடம் ஒரு ஆழமான உளவியல் தாக்கத்தை உருவாக்கி நம்மை அதிகமாக அன்பு செய்ய தூண்டும். நமக்காக நம் பெற்றோர் தங்கள் சுகங்களையும் சுதந்திரத்தையும் தியாகம் செய்ததை மறந்து என் பெற்றோரால் தான் என் நிம்மதி போனது என சொல்வது பாவமன்றோ? தாயும் தந்தையுமான இறைவா, முதியோர்கள் தங்கும் இல்லம் ஆலயமாக மாறுகிறது என உணர்ந்து அவர்களை அன்போடு பராமரிக்கும் வரம் தாரும். ஆமேன்.